வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் விடிந்ததிலிருந்து கைது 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 என்றே பொழுதுகள் போய்கொண்டிருக்கின்றன. இன்று பல்வேறுபட்ட கைதுகள் இலங்கையிலே இடம்பெற்றிருக்கின்றன. அந்த கைதுகள் தொடர்பாகத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கைதுகளில் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது அண்மையிலே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்தார் என்று சொல்லப்படுகின்ற அந்த துப்பாக்கிதாரி இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். அது தவிர அம்பட்டிய சுமண தேரர் என்று சொல்லி இந்த மட்டக்களப்பிலே ஒரு தேரர் இருக்கிறார். உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். அவரை சண்டித்தனம் மிகுந்தவர், அடாவடியாக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடியவர். அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான தகவலையும், வவுனியா பகுதியிலே இராணுவ சீருடையை ஒத்த விசேட அதிரடிப்படையினர் அணிகின்ற உடைகள் ஒரு சிலவும் அத்தோடு வெடிமருந்துகள் ஒரு சிலவற்றையும் தங்களகத்தை வைத்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற இருவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவை தொடர்பான தகவலையும், யாழ்ப்பாணம் மணியந்தோட்ட பகுதியிலே 270 போதை மாத்திரைகளோடு 18 மற்றும் 24 வயது மதிக்கத்தக்க இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவை தொடர்பான தகவல்களை இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வருவோம். இப்பொழுது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னர் கைப்பற்றப்பட்ட கவலக் சிட்டியிலே கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகின்ற தங்கம் முலாம் பூசப்பட்ட துப்பாக்கி. இந்த துப்பாக்கியினுடைய சொந்தக்காரர் யார் என்பது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருந்தன. ஒரு பெண்ணிடம் இருந்துதான் இந்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த காவலாளி அந்த துப்பாக்கி யார், அந்த காவலாளி இவர் துப்பாக்கி மறைத்து செல்வதை கண்டு அதை வினாவி அதனை மறைத்து போலீசாருக்கு தகவல் அனுப்பி அதன் பிற்பாடு வந்த போலீசார் அந்த துப்பாக்கியையும் கைப்பற்றி அந்த பெண்மணியையும் கைது செய்திருந்தார்கள். ஆரம்பகட்ட விசாரணைகளிலே அந்த பெண் தனக்கு சிங்களம் தெரியாது என்று மறுத்திருந்த வேளையிலே அவருக்கு பிணை வழங்க முடியாது என்று தெரிவித்த வேளையில் அவர் சிங்களத்திலே கதைக்க ஆரம்பித்திருக்கிறார். எனவே இதன் பின்னணியில் ஏதோ இருக்கிறது என்பது தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன்னினாள் சுதந்திர கட்சியின் உறுப்பினராக இருந்து மைத்ரிபால சிறிசேனவின் வலதுகரமாக இருந்தவரும் மஹிந்த ராஜபக்சவோடு பின்னர் ஒட்டிக்கொண்டு அவரோடு அரசியல் செய்து வந்தவருமான துமிந்த திசநாயக்கா இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மிக குறைந்த வயதிலே அரசியலுக்கு வந்தவர் என்று சொல்லப்படுகின்ற இவர்தான் இந்த துப்பாக்கி என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஏன் இந்த துப்பாக்கி அந்த பெண்ணிடம் சென்றது? இது தொடர்பாக இரண்டு பெண்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பிணை வழங்கப்படவில்லை. அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்ற வேளையிலே இப்பொழுது பெரும் பிரச்சனையாக இது மாறியிருக்கிறது. இதன் பின்னால் என்ன இருக்கிறது? யார் இதன் பின்னணி இருக்கிறார்கள்? எவ்வாறு இந்த துப்பாக்கி இவர்கள் கரங்களுக்கு வந்தது என்பது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றன. இவரது கைதோடு இது முடியவில்லை என்று இவரதை கைது செய்த போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இவர் இந்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த கட்டிடத்திலே ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் பெருந்தொகையான நகைகள் களவு போயிருக்கின்றன. அதே வேளையில் இந்த கட்டிடத்தில் பல்வேறுபட்ட சமூக விரோத செயல்கள் நடைபெற்றிருந்தன முன்னர். எனவே அவை தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட போகின்றன. என்ன நடைபெற்றது, ஏன் நடைபெற்றது, எதற்காக இந்த துப்பாக்கி கொண்டு வரப்பட்டது, இந்த துப்பாக்கிக்கு உரிமம் இருக்கிறதா, அப்படியானால் ஏன் இந்த துப்பாக்கி இந்த பெண்ணிடம் கொடுக்கப்பட்டது, இந்த பெண் அந்த துப்பாக்கியை எங்கே கொண்டு சென்றார், எங்கிருந்து இவர் இதனை கொண்டு வந்திருக்கிறார், இது எதற்காகவாவது பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. திடுக்கிடும் பல தகவல்கள் வெளிவரலாம் என்று போலீஸ் தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு முன்னர் தெரியும், முன்னர் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே தங்கமுலாம் பூசப்பட்ட ஒரு துப்பாக்கி ரவை பாவிக்கப்பட்டதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அந்த துப்பாக்கிக்கும் இதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரும் என்றே எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. சரி, விசாரணைகள் வருகிற போது பார்த்து கொள்ளலாம். சரி, அடுத்து வருகின்ற பிரச்சனை இந்த மட்டக்களப்பு தேரர். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் வீதியில் வைத்து அரச அதிகாரிகளை கிள்ளி கிளி கிளி என்று கிழித்த ஒரு தேரர். எத்தனை கெட்ட வார்த்தைகள் பேச முடியுமோ அத்தனையும் பேசிய ஒரு தேரர். பௌத்தத்தில் எங்கு இவரை வைத்திருக்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு துறவி, முற்றும் துறந்தவர், இத்தனை கெட்ட வார்த்தைகள் பேசுகிறார். ஒரு அரச அதிகாரியை கன்னத்திலே அறைகிறார். ஒரு மத சார்ந்த ஒரு குருவானவரை அவர் பயணித்து வந்த மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு அதனது திறப்பினை எடுத்து வைத்துக்கொண்டு அடாவடி செய்கிறார். ஒரு கிறிஸ்துமஸுக்கு கரோல் நிகழ்ச்சிக்காக வந்த ஒரு கும்பலை மறைத்து அந்த வாகனத்தை இறங்கி அவர்களை இறக்கிவிட்டு அவர்களோடு அடாவடி செய்தவர். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த மேய்ச்சல் தர பிரச்சனை, மட்டக்களப்பு மேய்ச்சல் தரை பிரச்சனையிலே மும்முரமாக நின்றவர் இவர்தான். ஒரு இனத்துவேசம் பிடித்த, முற்று முழுதாக சிங்களத்திலே ஊறிப்போன ஒரு துவேசம் பிடித்த ஒரு தேரர். பௌத்த சிந்தனைகள் எதுவும் பற்றி பௌத்த மேலாதிக்கத்தை மட்டும் கொண்டு செயற்பட்ட அந்த தேரர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரது கைது எதற்காக என்று சொன்னால், அண்மையிலே போலீசார் ஒரு மதுபோதையிலே முச்சக்கர வண்டி ஓட்டி வந்த ஒரு சாரதியை கைது செய்திருக்கிறார்கள். அந்த சாரதியை கைது செய்த வேளையில் அந்த வாகனத்திலே அவரது பிள்ளைகள் இருந்திருக்கிறார்கள். எனவே பிள்ளைகளை விட்டுவிட்டு அந்த சாரதியை மட்டும் இவர்கள் கைது செய்து கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்பது தொடர்பாகத்தான் இந்த தேரர் அந்த போலீஸ் நிலையம் வந்து அடாவடித்தனத்திலே ஈடுபட்டார்.
அதற்காகத்தான் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த தேரர்கள் அடாவடி செய்வதும் பின்னர் நீதிமன்றத்தால் இவர்களுக்கு பிணை வழங்கப்படுவதும் சர்வசாதாரணமான ஒரு விடயமாக இருந்து வருகிறது. இவருக்கும் இப்பொழுது பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. இனி என்னென்ன அடாவடிகள் இவர் செய்ய போகிறாரோ இதை வைத்துக் கொண்டு தெரியாது. எந்தெந்த அரசு அதிகாரிகளின் கன்னத்தை இவர் அறையப் போகிறார்களோ அல்லது இவரிடம் விசாரணைக்காக வருகின்ற போலீஸ் அதிகாரிகளது கன்னத்தை இவர் பதம் பார்க்க போகிறாரோ என்பது தொடர்பாக தொடர்ந்து வருகின்ற நாட்களிலே பல்வேறுபட்ட காட்சிகளை நாங்களும் நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே வவுனியா பகுதியில் விசேட அதிரடிப்படை கொமாண்டோ படையினர் அணிகின்ற சீருடை ஒரு சிலவும், போலீஸ் அதிகாரிகளின் சீருடைகளும், அதே வேளையில் ஒரு தொகை துப்பாக்கிக்கு பாவிக்கின்ற ரவைகள், மெகசின் என்று சொல்வோம், அவையும் மற்றும் ஒரு சில இராணுவ உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. வவுனியா போலீசாருக்கு கிடைத்த ஒரு ரகசிய தகவலின் அடிப்படையில் போதை பொருட்களை விற்பனை செய்கின்றார்கள் என்கின்ற அடிப்படையில் அவர்களை ரகசியமாக பிடிக்கச் சென்ற போலீசாருக்கு தான் இந்த வகையான தளபாடங்கள் அவர்களிடம் சிக்கி இருக்கின்றன. எனவே இது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. மெகசின் இருக்கிறது, அப்படியானால் இதற்கு பாவிக்கப்பட்ட துப்பாக்கி எங்கே சென்றது? எல்லாமே பாவிக்கக்கூடிய நிலையிலே மிகவும் புத்தம் புதிதாக இருக்கிறது. இராணுவத்தினர் பாவிக்கின்ற சீருடைகள், இராணுவத்தினர் பாவிக்கின்ற தண்ணீர் போத்தல்கள், இராணுவத்தினரின் சப்பாத்துகள் இவையெல்லாம் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அப்படியானால் இது ஏதோ ஒரு தேச விரோத செயலுக்காக இது பயன்படுத்தப்படுவதற்காக மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாகத்தான் பார்க்கப்படுகிறது. எங்கோ ஒரு இடத்திலே இது பாவிக்கப்படுவதற்காக இந்த இடத்திலே பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக இப்போது போலீஸ் தரப்பால் தெரிவிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அது தொடர்பான தகவலை தொடர்ந்து நாங்கள் அவதானித்திருப்போம். தகவல்கள் வருகின்ற வேளையில் உங்களுக்கு உடனுக்குடன் அவற்றை நான் தந்து கொள்வேன். சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் 270 போதை மாத்திரைகளோடு மணியந்தோட்ட பகுதியில், யாழ்ப்பாணம் மணியந்தோட்ட பகுதியிலே இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்களிடம் 270 மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. போதைப்பொருள் சம்பந்தமாக இவர் போலீசாருக்கு, யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைத்த ஒரு தகவலின் அடிப்படையில் இவர்கள் இருவரையும் கைது செய்து இவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட அதிதீவிர விசாரணைகள் இவர்களிடமிருந்து இந்த 270 போதை மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல போதை மாத்திரைகள் இவர்களிடம் இருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது இவர்கள் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலே தடுத்து வைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. மேலதிகமான தகவல்கள் கிடைக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல்கள் வருகின்ற வேளையில் அவற்றை உடனுக்குடன் உங்களுக்கு தந்து கொள்கிறேன். அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியாத ஒரு விடயம், இந்த கனடாவிலே மிகப்பெரிய ஒரு வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. கனடா போஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற கனடிய தபால் திணைக்களம் தனது ஊழியர்களோடு அந்த வேலை நிறுத்தத்தை செய்வதற்கு ஆரம்ப கட்ட வேலைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் இப்பொழுது சுமூகமான ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த வருடம் கூட இவர்கள் வேலை நிறுத்தத்தை மேற்கொண்டதால் பல்வேறுபட்ட தபால் சிக்கல்களை, அதாவது பல்வேறுபட்ட சிரமங்களை மக்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டது. அதுவும் கிறிஸ்துமஸ் புதுவருட பண்டிகை கால பகுதியிலே வேலை நிறுத்தத்தை மேற்கொண்டதால் பல்வேறுபட்டவர்களுக்கு வர வேண்டிய அன்பளிப்பு பொருட்கள் அல்லது பலர் ஆர்டர் பண்ணிய அன்பளிப்பு பொருட்கள் சரியான நேரம் வராமல் போய் சேர்ந்தன. அதே வேளையில் பல்வேறுபட்ட நஷ்டத்தையும் இந்த தபால் திணைக்களம் சந்திக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு வந்திருந்தது. இப்பொழுது சுமூகமான ஒரு நிலை ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஊழியர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி இப்பொழுது சுமூகமாக தீர்க்கப்பட்டிருப்பதாக தான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. செய்திகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். மற்றும் ஒரு காணொலியை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.